முன்மாரி பரிசுத்தாவியின் மழை மேல் வீட்டறைய அசைத்த போது ஆண்டவர் ஒரு முன்மாரியை பெய்ய வைத்தார். அதுதான் மேல் வீட்டறையில பெந்தைக்கோஸ்தே நாளிலே பெய்த மழை. அந்த மழை இன்றைக்கு வரைக்கும் அகில உலகமெங்கும் வசனத்தை பிரஸ்தாபப்படுத்தி சபைகள் பெருகி இருக்கிறது, வளர்ந்திருக்குது. ஆனா களையும் வளர்ந்திருக்குது. எவ்வளவுதான் நாங்க பிரசங்கம் பண்ணினாலும் பயங்கரமா அந்நிய கிரியைகள், எதிர் வல்லமைகள், அசுத்தாவியின் கிரியைகள் தாக்கி பயிரை வளவிடாம கஷ்டப்படுத்துது. அப்ப ஊழியக்காரர்களாகிய நாங்க ஆண்டவர் இடத்துல போய் கேட்கிறோம், அப்பா இந்த களையினாலதான் இவ்வளவு கஷ்டம், இந்த களையை கொஞ்சம் பிடுங்க. ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, இப்ப பிடுங்க வேண்டாம். ஒரு பின்மாறி மழை வரும்போது அதை வேரோட பிடுங்கி அதனுடைய முடிவு சுட்டரிக்கப்படுவதுதான். அது சுட்டரிக்கப்படால் வெளியே வேறு உள்ள இருந்தா திரும்ப முளைக்கும், களையினால பிரச்சனை. இப்ப நீங்க பிடுங்கினா நல்லதையும் கூட பிடுங்கிருவீங்க, அதனால வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்தாருன்னா, வெயிட். இப்போ மழையே வரல. விவசாயி என்ன செய்வான்? ஏங்குவான். வந்தா வரட்டும், வராட்டி போட்டும் அப்படின்னு சொல்ல மாட்டான். இன்றைக்கு சிலர் அப்படித்தான் இருக்கிறாங்க, வந்தா என்ன வராட்டி என்ன. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? என்னதான் மழை பெய்யாம இருந்தாலும் ஒரு பத்து சதவீதம் பயிர்கள் எப்படியாவது தப்பும். அகில உலகம் எங்கும் இருக்கிற எண்ணூறு கோடி மக்கள்ல இந்த நேரத்துல கர்த்தருடைய வருகை வந்தாலும் எண்பது கோடி மக்கள் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். ஏன் ஆண்டவர் சொன்னாரு, பட்டணத்துல பத்து நீதிமான் இருந்தால் அழிக்க மாட்டேன். பத்து பேர் இருந்தா போதும். சில நேரத்துல சில பட்டணத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. எலியா காலத்துல ஏராளம் மக்கள் இருந்தாங்க. ஆமேன். ஏறத்தாழ ஏறத்தாழ எழுபதாயிரம் மக்கள் அங்க இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் சொன்னார், பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத ஏழாயிரம் பேரை மீதியாய் வைத்திருக்கிறேன். அது இப்போ இருக்கும். அது இல்லைன்னா இந்த உலகம் என்னைக்கோ குப்பையில போயிருக்கும். இன்றைக்கும் தேசத்துல இப்படி கதறுகிற, ஆண்டவருடைய ஏக்கத்தை புரிந்து மன்றாடுகிற, ஆண்டவரே உம்முடைய சித்தம் நடக்கணும், ஒருவரும் கெட்டு போக கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லா சபைகளில உயிர் மீட்சி வரணும் அப்படின்னு ஏங்குகிற ஒரு கூட்டம் பரிசுத்தவான்கள் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்போ ஆண்டவரை நோக்கி அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஆண்டவரே ஆண்டவரே பின்மாரிய தார், பின்மாரிய தார். அந்த விவசாயி பின்மாறி வரலன்னா ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி செத்தவன் இருக்கிறாங்க, தற்கொலை செய்தவங்க இருக்கிறாங்க. ஏன் பின்மாறி மழை வரல, விதைச்சது வீணாயிற்று. ஆனா ஆண்டவர் எனக்கு என்ன சொன்னாருன்னா, நீ ஈசாக்கு கட்சிக்காரன், நீ விதைச்சா நூறு மடங்கு அறுவடை வரணும். நீ துறவு தோண்டினா எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பை கண்டு பயப்படக்கூடாது, அடுத்து தோண்டணும். ஆபிரகாம் தோண்டின துறவை அமலேக்கியர்கள் பெலிஸ்தியர்கள் தூர்த்து போடுவாங்க. ஆவியில தொடங்கின சபைகள், விசுவாசத்தில் ஆரம்பித்த சபைகள் துரு உபதேசத்தினால தூர்த்து போட்டு கிடக்கும். அதை நீ தூர்வாரணும். பின்மாறி எழுப்புதலுக்காக மக்களை ஆயத்தப்படுத்தணும். அந்த பின்மாறி எழுப்புதலுக்காக வேண்டுதல் செய்யணுமா? அப்படி வேண்டுதல் செய்யும் போது ஆண்டவர் என்ன செய்வாராம்? பின்மாறி எப்படி கொண்டு வருவாராம்? முன்மாறி போல அல்ல. ஆமேன்னு சொல்லுங்களே. அந்த முன்மாறி ஒன்றாம் நூற்றாண்டுல பெய்தது, பயிர் வளர்ந்தது, உலகம் எங்கும் சுவிசேஷம் பரவினது, அறுவடை வரல. இப்ப நம்ம ஏங்குறோம், அப்பா எத்தனை உபவாச கூட்டம், எத்தனை இரவு ஜெபம், எத்தனை கன்வென்ஷன், எத்தனை மிஷினரிகளை, எப்படி எப்படி எல்லாம் இரவு பகலா பிரச்சனை, நிம்மதி இல்லாம நாங்க இப்படி ஊழியம் செய்யறோம். ஆனா எதிர்பார்த்த அறுவடையே இல்லையே. அங்கொன்று இங்கொன்று நடக்குது. ஏன்ப்பா ஏன் களைகள் பெருகி பயிரை நசுக்கி நல்ல பயிர் கூட செயல்பட விடாம தடுத்துட்டு இருக்குது. அப்ப ஒரு பின்மாறி மழை வரணும் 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 என்று நாம் வாஞ்சித்து கொண்டே இருக்கிறோம், எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம், ஏங்கிக் கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தருடைய ஏக்கம். ஆண்டவர் என்ன செய்ய போறாராம்? இன்னும் ஒரு தரம் நான் வானத்தை அசைப்பேன். ஆகாய் ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு வசனத்தை படிச்சு பார்த்தா, இன்னும் ஒரு தரம் நான் வானத்தை அசைப்பேன், பூமியை அசைப்பேன், சமுத்திரத்தை அசைப்பேன், வெட்டாந்தரை அசைப்பேன், சகல ஜனங்களை அசைப்பேன். ஒரு வீடு அசைச்ச போது உலகம் எங்கும் ஆவிக்குரிய மழை முன்மாறி பெய்ததுன்னா வானத்தையும் பூமியையும் வெட்டாந்தரையும் சமுத்திரத்தையும் அசைக்கும் போது வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள், உலகம் அனைத்தையும் மோசம் போக்கின அசுத்தாவியின் கிரியைகள், சர்ப்பத்தின் ஆவிகள், சமுத்திரத்திலே கிரியை செய்த கோணலான அந்த வளைந்த நெளிந்த சர்ப்பத்தினுடைய தலை நாசுங்கும். நூற்றுக்கு நூறு அறுவடை வரும். சகல ஜாதிகளாலும் விரும்பப்படத்தக்கவர் வருவா.